உன்னை எப்படிலாம் வர்ணிக்கலாம்? பூ போலே அடி புன்னகையில் பொன் உலகிலே கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகிலே கண்டேனம்மா. கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரின் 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 ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகிலே கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
முகிலிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் கூட்டி நான் காணவேன். மாமகளே என்னை பார்மகளே என் உயிரின் ஒளி நீயே. பூ போலே அடி புன்னகையில் பொன் உலகிலே கண்டேனம்மா.
சுவாமி
அம்மா வென்று ஒரு கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
அம்மாவென்று ஒரு கண்ணு குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
குக்குவென்று ஒரு சின்ன குயில் அது தாய் என்று சோறூட்டுது. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் கூட்டி நான் காணவேன். மாமகளே என்னை பார்மகளே என் உயிரின் ஒளி நீயே. பூ போலே பொன் புன்னகையில் பொன் உலகிலே கண்டேனம்மா.
சாமி போயிட்டு வரேன்.
நல்லபடியா போயிட்டு வாங்க.
சாமிட்ட ஒரு வரம் கட்டு போயிடுறேன். சாமிட்ட இதை வணங்குறேன்னா அதுக்குள்ளே இந்த பாட போயிட்டேன்.
சுவாமி, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தீங்க, உங்களை நான் வாழ்த்த வேணாமா?
வணங்கணும்.
வணங்குறேன், வாழ்த்தி வணங்கிறேன் சாமி.
வாழ்த்தோம் மகளே.
இப்படி இல்லைங்க சாமி, நாங்க வணங்கி
இல்லை, எங்கள் அண்ணனுக்கு உள்ள வேலை அதிகம், இன்னும் பெரட்ட வேண்டியதெல்லாம் இருக்குது, பிணையணும். இந்த பிள்ளைய கூட்டி போனாதான் உள்ளே போய் பிணையணும்னு வேகமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அப்படிதானே? அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடன் நீ ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடன் நீ ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
தந்தை முகம் தாய் முகம் கண்டறிவோமே, இனிதான் சரி இனிய சொல்லை கேட்டறிவோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறிவோமே, இனிதான் சரி இனிய சொல்லை கேட்டறிவோமே. எங்களுக்கு அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கு அன்பு செய்ய யாரும் இல்லையே, அதை அறிவாயோ இறைவா உன் கருணை உள்ளமே. இறைவா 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 இறைவா, அம்மா
இறைவா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே,
அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. வாருங்கள் சுவாமி வாருங்கள். 4 ஊதில் வரக்கூடிய நாரதரே வருக. நீங்க உங்களை நாங்க பார்க்கணும்னா நிறைய கொடுத்து வச்சிருக்கணும் சாமி.
நூறாண்டு வாழ்க மகளே. தேன் தமிழே தீ தமிழே பைத்தமிழே முத்தமிழ் கற்ற முத்தமிழ் செல்வியே, பல வந்து அன்போடு உரையாடி பைத்தமிழ் செல்வியே, உன்னிடத்திலே சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், கேட்கலாமா?
அப்படியா சுவாமி? என்னிடம் நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் பாருங்க, அங்க மங்கி மாதிரியே நிக்கிறேன். எங்கிட்ட மரத்துல ஏறவனாடுமே நிக்கிறான் பாரு.
சாமி, நீங்க போட்டிருக்க வேஷத்துக்கு நான் பேச முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் சாதாரண ஒரு காட்டுவாசி, ஒரு வேலைக்காரன், ஒரு காவல் காக்கிறேன். அதனால சோறு ஆக்கியாச்சு, ரசம் வச்சாச்சு, கூட்டு பொரியல்லாம் வச்சாச்சு, சாம்பாருக்குன்றதுக்கு கரண்டி இல்லை. கரண்டியை கொடுக்குறீங்களா சாமி?
ஏய் ஏய் பாரு பாரு, அது கரண்டி. அது
கரண்டியா இது?
அப்புறம் இது என்னது?
யாழியா?
எங்க அண்ணனுக்கு வந்து 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது. அவன் கண்ணே அப்படித்தேன். அதனால
இப்படித்தான் சாமி மாடு தாவணியில் அடி வாங்கிட்டேன். உண்மையிலே கண்ணு மாறு கண்ணு. அவ்வாடு பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் இங்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா
அடிச்சிட்டாங்க டப்பு டுப்பு டப்பு டுப்புண்டு. சின்ன தம்பி படம் மாதிரி என்னை அடிச்சிட்டாங்க.
அண்ணா, நம்ம சாமி வந்திருக்காரு, அவர் நல்ல ஆசை பெற்று போ, சீக்கிரம் கிளம்பி போ.
வெளியே சொல்லவே இல்லை.
சென்று வா மகளே, சென்று வாயா.
போயா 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 உள்ள போய்.
தேன் தமிழே தீன் தமிழே பைத்தமிழே முத்தமிழ் கற்ற முத்தமிழ் செல்வியே, உன்னிடத்திலே சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், கேட்கலாமா?
கேளுங்க சாமி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், தெரியலன்னா உங்ககிட்ட கேட்டு நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.
வட்டுவெளி கற்கண்டு மொழி மாதே, வட்டுவெளி கற்கண்டு மொழி மாதே, வந்திருக்கும் நாடது சொல் போதே.
நரநிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு எந்த சிற்றூர் எனது பூமி.
கட்டமலர் இந்து முகமாதே, கட்டமலர் இந்து முகமாதே, தாய் தந்தை பேரன்னு சொல் கோதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயினங்கை மோகினி என்பார் சுவாமி.
உன் ஊரு?
சுவாமி, என் நாடு தொண்டை நாடு, என் ஊர் சித்தூர்.
உனது ஊர்? உன் பேர்?
என் பேர் வள்ளி.
உங்க அப்பா பேர்?
நம்பி.
தாய் பேர்?
நங்கை மோகினி.
நீங்க என்ன பண்றீங்க?
காவல்.
என்ன காவல்?
திணைக்காவல்.
என்ன திணை?
கருந்தினை செந்தினை. செந்தினை குலக்கடவுள் முருகனுக்காக, கருந்தினை எங்களுக்காகவும் காவல் புரிகிறேன்.
பெண்கள் பருவங்கள் எத்தனை
பெண்களுக்கு பருவம் 7.
சொல்லுங்க.
சுவாமி, 7 வகையான பருவம்.
சரி,
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் பெண்.
நீங்க எதுல இருக்கீங்க?
நான் மங்கை பருவம்.
மங்கைக்கு என்ன தேவை?
மங்கைக்கு என்ன தேவை? ஏன் சாமி?
நீங்க சொல்லுங்க.
இல்லை, மங்கைக்கு பாதுகாப்பு தான் தேவை.
அந்த மாப்பிள்ளை தான் பார்த்து வந்திருக்கீங்க.
யாருக்கு மாப்பிள்ளை?
உங்களுக்கு தான்.
உங்களுக்கு வேற வேலை இருக்கா இல்லையா? இல்லை, நான் கேட்குறேன், உங்களுக்கு வேலை இருக்கா இல்லையா?
ஏன்
என்ன வர்றவங்களாம் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
ஏன்
எங்கள் அம்மா அப்பா எதுக்கு தான் இருக்காங்க?
உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
எனக்கு மாப்பிள்ளை வேணாங்கிறேன் நான்.
ஏன்?
வேண்டாம் சாமி, எங்கள் அண்ணங்க 7 பேர் இருக்காங்களா, அவங்க பார்த்து கட்டி வைக்க மாட்டாங்களா?
நான் தான் உங்களுக்கு சித்தப்பா மாதிரி நான் உங்களுக்கு கட்டி வைக்கிறேம்மா.
யாருக்கு சித்தப்பா மாதிரி? எனக்கா?
ஆமாம்மா.
சரி, இருக்கலாம். எனக்கு சித்தப்பா மாதிரியா இருக்கீங்க.
ஆமா, ரெண்டு பேர்த்து மூக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமா
உங்க மூக்கு என் மூக்கு ஒரே மாதிரியா இருக்கு. அப்படினால எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா.
யார் அந்த மாப்பிள்ளை?
என் பேச்ச கேட்டுக்கம்மா, உன் இருமாப்பை மாத்திக்கம்மா. என் பேச்ச கேட்டுக்கம்மா, உன் இருமாப்பை மாத்திக்கம்மா. வயசுக்கு மிஞ்சோ வாதான பேச்சு வளர்க்காம சுருக்கிக்கம்மா, பள்ளி வளர்க்காம சுருக்கிக்கம்மா.
என்னது?
என் பேச்ச கேட்டுக்கம்மா, உன் இருமாப்பை மாத்திக்கம்மா.
ஆஹா,
உன்னை புகழ் பெண்ணென்றுதான் கண்ணி வைக்கும் யாதிகையோ, கண்ணி வைக்கும் யாதிகையோ, வீட்டால பக்காமலே செய்ய விற்பங்கள் திட்டங்களே. குணமாறி பேச்சு உனக்கேத்த புள்ள, கூத்தாடி பெத்த புள்ள, உன் கூட்டத்தான் நடத்தும் புள்ள. என் பேச்ச கேட்டுக்கம்மா, உன்னை இருவாப்பை மாத்திக்கம்மா. எல்லில் என்னை போல் எதிர்பார்த்திருக்க எட்டு குடிவேலன் நானே நினைக்க சொல்லாடி விட்டு சுவேலை பார்த்து தள்ளாத துள்ளி தள்ளாத துள்ளி தள்ளாத துள்ளி தள்ளாத வள்ளி இருக்காத பகலே உன்னை விட்டாக்க புருஷையிலே குடமாறி பேச்சு உனக்கேத்த புள்ள பாடாத சத்தங்களே, நீ பாடாத சந்தங்களே. என் பேச்ச கேட்டுக்கம்மா, உந்தன் இருமாப்பை மாத்திக்கம்மா.
உங்க பேச்சை கேட்டுக்கணுமா?
ஆமாம்மா.
என்ன வந்தோன்னே நீங்க பாட்டுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கீங்கிறீங்க. வந்தோடனே எனக்கு கல்யாணம் பண்ணி தான் வைக்கணுமா நீங்க?
ஆமாம்மா,
ஏ சுவாமி, நீங்க மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க. நாங்களும்
நான் வந்த நோக்கமே அதுக்காண்டி தான் வந்த நோக்கம்.
இருங்க வரேன். நாங்களும் ஒரு காட்டுவாசி, நாங்கள் காட்டில் நாங்கள் குடியிருக்கிறோம். அதனால் நாங்கள் காவல் பார்க்குறோம். சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கேட்கலாமா?
கேட்கலாம்,
கேட்டால் வருமா?
வரும்.
என்னது சுவாமி, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
கேளுமா,
இல்லை நீங்கள் என்கிட்ட கேட்கணும், நீங்கள் எதை கேட்கணும்னா கேளுங்க.
உன்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, கேட்கலாமா?
கேளுங்க சுவாமி.
சுருட்டு அபிஷேகம் செய்து எந்த கோயில்?
சுருட்டு அபிஷேகம் சுவாமி, எல்லா கோயிலையும் ஒவ்வொரு அபிஷேகம். பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க, தேன் அபிஷேகம் பண்ணுவாங்க. சுருட்டு வச்சு அபிஷேகம் பண்ணுற கோயில் எதுன்னு கேட்குறீங்க.
ஆமா,
நீங்கள் கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிடணுமா?
சொல்லுதாம்மா ஆகணும்.
ஏன் இது சட்டமானு கேட்குறேன் நான்? அது கிடையாதுல்ல. நான் உங்களை கேள்வி கேட்குறேன். எந்த சுருட்டு வச்சு எந்த கோயிலை அபிஷேகம் பண்ணுறான்னு கேட்டீங்க. தேங்காய் உடைச்சு அபிஷேகம் பண்ணாத கோயில் எது?
தேங்காய்
தேங்காய் உடைச்சு அபிஷேகம் பண்ணாத கோயில் எது?
திருத்தணி.
என்னங்க இப்போ நீங்கள் கேட்டீங்களா, அதுக்கு நான் பதில் சொல்லட்டுமா?
சரி சொல்லுங்க.
சுருட்டு வச்சு அபிஷேகம் பண்ணுறது விராலிமலை. பார்த்துருக்கீங்களா? புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் சுருட்டு அபிஷேகம் நடப்பாங்க. அந்த முருகன் கோயிலில் மட்டும்தான் சுருட்டு அபிஷேகம் நடக்கும், விராலிமலை கோயிலில். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லலை, சொல்லுங்க.
என்னம்மா நீ சொல்ற?
சுவாமி, எனக்கு மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், எனக்கு கல்யாணமும் எனக்கு வேண்டாங்கிறேன் நான். சரியா சுவாமி? நீங்கள் தானே இப்போ எனக்கு சொல்லி கொடுத்தீங்க.
ஆமா,
ஆ, எனக்கு என்ன வேணாம், மாப்பிள்ளை வேணான்னு. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், இந்த நாரதர் வந்துட்டாலே வம்பு சண்டை நடக்கும்.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாரதர் வந்துட்டாலே வம்பு சண்டை நடக்கும்.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாரதர் வந்துட்டாலே வம்பு சண்டை நடக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாரதர் வந்துட்டாலே வம்பு சண்டை நடக்கும் நடக்கும் நடக்கும். பாட்டு பாடி வந்துக்கிட்டே ஆட்ட பாடி வந்திருக்க சொன்னதெல்லாம் அப்பா.
எப்போ
பாட்டு பாடி வந்துக்கிட்டே பாட போட போட்டுக்கிட்டே அரோகரா சொன்னதெல்லாம் அப்பா. என் கையில் கட்ட அடிச்சுக்கிட்டே காலில் கட்ட மாட்டிக்கிட்டே கல்யாணம் தான் சொல்றாரு எப்ப நாடு சும்மா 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 சும்மா, நாரதர் சும்மா, நாரதர் சும்மா, இவர் சும்மா.
எப்போ
நீ என்னம்மா சொன்ன முத பாட்டா?
பாட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா சாமிகிட்ட ஒரு கேள்வி கேட்டியா, அது என்ன கேள்வின்னு கேக்குறாரு.
ஓ, அதை கேட்குறீங்களா? தேங்காய் உடைச்சா அபிஷேகம் பண்ணாத கோயில் எதுன்னு?
திருச்சி ஸ்ரீரங்கம்.
ஓ சரி சாமி, உண்மைதான் உண்மைதான்.
ஸ்ரீரங்கம்
ஏன்னு கேட்பீங்க.
விசுனு விசுனு தூங்குவாரா?
ம்,
தேங்காய் உடைச்சா எந்திரிச்சுடுவாருன்னு தேங்காய் வச்சு சாமி கும்பிட்டு வருவாங்களாம்.
உண்மைதான் சுவாமி. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் தேங்காய் உடைச்சா அபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
ஆமா ஆமா
ஏன்னா அவர் இருக்கிறது நித்திரை, சரிங்களா? அப்போ வந்து தேங்காய் உடைச்சா அந்த சத்தம் கேட்டு அவருக்கு வந்து கண் விழிச்சிருவாரு.
ஆமா
அதனால பாருங்க, அந்த கம்பம் இருக்கு பார்த்தீங்களா, கம்பம், அந்த கம்பத்தில் மட்டும்தான் தேங்காய் அபிஷேகம் நடத்தி அந்த தேங்காய் திருகி ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா?
ஆமா. ஆ
தேங்காய் உடச்சி திருகி பண்ணி அந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. பரவாயில்ல சாமி, நீங்கள் கேட்டதுக்கு பரவாயில்ல, நான் கேட்டதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமாம்மா. சரி.
எனக்கு மாப்பிள்ளை வேணாங்கிறேன், கல்யாணம் வேண்டாங்கிறேன்.
ஏன் ஏன்
அந்த வழியை பார்த்துட்டு நீங்கள் போங்க.
எதுக்குமா வேணாம்னு சொல்ற?
என்ன சாமி?
எதுக்கு வேணாம்னு சொல்ற?
கையில் கட்ட அடிச்சுக்கிட்டு கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு கரோ கரோ சொன்னதெல்லாம் அப்போ.
எப்போ
கையில் கட்ட அடிச்சுக்கிட்டு கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு கரோ கரோ சொன்னதெல்லாம் அப்போ. என்ன கல்யாணம் தான் பண்ண சொல்லி கட்டாயம் தான் படுத்துறாரு, கட்டிக்கிட்டு போகிறது இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாரதர் வந்து தலை வம்பு சண்டை நடக்கும்.
நாடு
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாரதர் வந்து தலை வம்பு சண்டை நடக்கும்.
உன் தலையெழுத்தாதான் மாப்பிள்ளைய நீ கட்டி தான் வாங்கணும். நான் பார்த்து வந்து மாப்பிள்ளைய நீ கட்டி தான் ஆகணும்.
சுவாமி, மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தேன், மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தேங்கிறீங்களா? யாரு? ஒண்ணுமே சொல்லலை.
உருவாய் அருள்வாய் உலர்தாய் இலர்தாய் வருவாய் வளர்தாய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகப்பெருமானை பார்த்து வந்திருக்கின்றேன்.
என் குலக்கடவுள் முருகனையா?
ஆமா வள்ளி.
சாமி, ஒரு இடத்துல ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறோம்னாக்கா அது குடும்பம் எப்படின்னு பார்த்து கட்டி கொடுக்குறது இல்லையா? நீங்க பாட்டுக்கு அந்த அவரை பார்த்துட்டு வந்திருக்கு இவரை பார்த்துட்டு வந்து சொல்றீங்களே, அவங்க குடும்பம் எப்படி அப்படி குடும்பம்னு தெரியுமா தெரியாதா?
ஏமா ஏன்?
அவங்க முருகனோட அப்பா இருக்காரு சிவனு.
ஆமா.
சிவன் எங்க இருக்காரு? சுடுகாட்டுல சாம்பலை பூசிட்டு திரிகிறாரு.
சரி சரி.
அப்ப அவங்க அம்மா பாத்தீங்களா, ரணகாளி பத்திரகாளி வேஷம் போட்டு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருக்குது.
ஆ ஆமா.
அந்த பாரு முருகனோட அண்ணன் பாருங்க, தாயை போல தார வேணும்னு சொல்லிவிட ஆத்தங்கரையில போய் நல்லா திருப்பிக்கிட்டு உட்காந்துருக்காரு.
ஆ
என்னைய போய் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண சொல்றீங்களே, ஏ சாமி உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? ஏன் என்னைய போய் இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் கேட்குறேன்.
நீ அவர்கிட்ட கல்யாணம் முடிக்கணும்.
அவரை தான் நான் பண்ணி ஆகணுமா?
ஆமா.
ஆ சரி சாமி, அவரை நான் கல்யாணம் பண்ணணும். நீங்கள் பார்த்துட்டு வந்த மாப்பிள்ளை என்ன கல்யாணம் பண்ண நீங்கள் சொல்லிக்கிட்டே நில்லுங்க. ம்
சொல்லுமேன் வார்த்தை கேளமா, தள்ளாத சும்மா சொல்லுமேன் வார்த்தை கேளமா. அல்ல பகலை
சொல்லும் என் வார்த்தை கேளுமா, தள்ளாதே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளுமா.
அல்ல பகலை இந்த அவசியம் நீ விழுந்து அவனைய தொலைதிட ஏற்பாய் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
கை வருது செல்லாது போ, தள்ளாதே சும்மா, கை வருது செல்லாது போ.
நீ அவர்தான் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். இன்று சூரியன் அஸ்தங்குள் உனக்கு முருகா பெருமானுக்கு திருமணம் அடித்து வைப்பேன். இது என்ன சபதம்? அப்படி இல்லை என்றால் நான் அணிந்திருப்ப பெருமை முடிச்சு அல்ல, நான் கையில் வைத்திருப்ப கட்டையும் அல்ல. நமோ நாராயணா.
போங்க சாமி, இவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாரா, நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆமா.
முருகா, உன்னையே தினம் தினம் நினைத்து கொண்டு உனக்காகவே நான் ஏங்கிக் கொண்டு இருக்கிறேன். சீக்கிரமாக வந்து என்னை பார்க்க வேண்டும் முருகா. சென்று வருகிறேன்.